மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான அனைத்து ஆண்களுக்கும் ஒரே தீர்வு. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா, இனி கவலை வேண்டாம். நூறு சதவீதம் இயற்கை வயகரா, நூறு சதவீதம் ஹலாலான முறையிலும் தயாரிக்கப்படுகிறது. எவ்வித கலப்படமும் கிடையாது, பக்க விளைவும் கிடையாது. ஆர்டர் செய்தாலே போதும், உங்கள் இல்லம் தேடி வந்து சேரும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
அன்பு அண்ணன் seeman திரும்பவும் இஸ்லாமியர்கள் பத்தி இல்லாத பொல்லாதெல்லாம் பேசி விட்டுட்டு திரும்பவும் ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறாரு.
அவங்க அஞ்சு கடமையில ஆறாவது கடமை திமுகவுக்கு போடுறதுன்னு முடிவு எடுத்துட்டு இருக்கும்போது இறை இறை தூதரே வந்து திமுகவுக்கு போடாதீங்கன்னாலும் நீங்கள் இறை தூதரே இல்லைன்னு என் மக்கள் சொல்லுவாங்களே ஒழிய, அது அவங்கள பொறுத்த வரைக்கும் நான்லாம் பிஜேபியின் பி டீம்.
இவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு அப்படின்னா, இந்திய மக்கள் வந்து சீமானுக்கு மட்டும்தான் ஓட்டு போடணும், அதுலயும் குறிப்பா சிறுபான்மை மக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், இவங்க வந்து சீமானுக்கு ஓட்டு போடுறதா இவங்களுக்கு வேலை. அப்படி சீமானுக்கு ஓட்டு போடாம வேற யாருக்கா ஓட்டு போட்டாங்கன்னா அவங்க சாத்தானோட பிள்ளைகள். இப்போ புதுசா வந்து இறை தூதரே வந்து கே சொன்னாலும் அவர் இறை தூதரோட பேச்சை கேட்க மாட்டாங்க, நீங்க இறை தூதரே இல்லைன்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லி இப்ப திரும்பவும் அடுத்த கட்ட பிரச்சனையை ஆரம்பிச்சு விட்டுருக்காப்புல. இப்போ இந்த இந்த விஷயம் seeman இந்த விஷயத்தை எதை பத்தி பேசியிருக்கிறாரு, எங்க இருந்து இந்த பிரச்சனை பேசுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, கோயம்புத்தூர்ல பாஷா அவர்களுடைய மரணம் ஏற்படுது. அந்த மரணத்துக்கு seeman போய் கலந்துக்கிறாரு. விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வன்னியரசு வந்து கலந்துக்கிறாங்க. இப்ப இந்த விஷயம் நடந்தோடனே அண்ணாமலையோட சார்பில், பாஜக சார்பில் அங்க ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் ஒண்ணு செய்யறாங்க கோயம்புத்தூர்ல. அந்த ஆர்ப்பாட்டத்துல அண்ணாமலை சொல்றாரு, seeman திருமாவளவன் இவங்களாம் வந்து ஓட்டு பிச்சை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ரொம்ப கொச்சையா பேசுறாரு.
ஓட்டு பிச்சை எடுப்பது எப்படி என்று உங்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஓட்டை எப்படி பிச்சை எடுக்கணும் உங்களுக்கு ஓட்டு பிச்சை.
இப்படி அண்ணாமலை கோயம்புத்தூர்ல அங்க அனுமதி இல்லாம நடத்தப்பட்ட அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு அண்ணாமலை, வானதி சீனிவாசன் இவங்கெல்லாம் அந்த அங்க கைது செய்யப்பட்டாங்க. அண்ணாமலை பேசின இந்த கருத்துக்கு தான் இப்போ seeman வந்து பதில் கொடுக்க வந்திருக்கிறாரு.
எனக்கு இஸ்லாமிய மக்கள் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அல்லாவுக்கு பொதுவா நான் பேசுறேன்னு வச்சுக்கிறீங்களா? போட். ஆனால் தொடக்கத்துல இருந்து நான் ஒரு உறவுக்கார பிள்ளையா அந்த அவங்க சொந்த மகனா நின்று சண்டை செய்யறது அவங்களுக்காக நான் தான். ஏன்னா
சீமானுக்கே நல்லா தெரியுது அவருக்கு இஸ்லாமியர்கள் ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஏன் ஓட்டு போட மாட்டாங்கன்றதை நான் பின்னாடி சொல்றேன். இப்போ seeman சொல்றாருல, தொடக்கம் முதலே வந்து என்ன பிரச்சனை நடந்தாலும் நான் தான் வந்து இந்த இஸ்லாமியர்களுக்காக வந்து சண்டை செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆரம்பத்துல இருந்து இவர் மட்டும்தான், நான் மட்டுமே வந்து களத்துல நிக்கிறேன் அப்படிங்கிறாரு. இதுதான் சீமானோட பிரச்சனையே. அதாவது இங்க எவ்வளோ பேர் பல விஷயங்கள் பேசும் போதும் seeman அதுல ஒரு விஷயத்தை பேசிட்டாருன்னா இதை நான் மட்டும் தான் பேசினேன், என்ன தவிர இங்க யாருமே பேசல அப்படிங்கிறாரு பாருங்க. இதுதான் சீமானோட பிரச்சனையே. இப்போ Tamil தமிழர்கள் வரலாறா இருக்கட்டும், தமிழர் சார்ந்த உரிமைகள் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், இங்க காலகாலமா தொடர்ந்து எல்லா தலைவர்களும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா seeman இப்ப சமீபமா ஒரு மேடைகள்ல போய் அவர் கட்சி ஆரம்பிச்ச அந்த ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகு seeman மேடைகள்ல ஏறி பேசுறாரு, சேர சோழர் பாண்டியர் வரலாறுகளை பேசுறாரு, ராஜராஜ சோழனை பத்தி பேசுறாரு, வேலுநாச்சியாரை பத்தி பேசுறாரு. இப்படி சில விஷயங்கள் இவர் ஒரு மேடையில சில மூச்சு புடைக்க அப்படி பேசிட்டாருன்னா இதை நான் மட்டும் தான் பேசினேன், எனக்கு முன்னாடி இங்க யாருமே பேசுனது கிடையாது. அதனாலதான் விஜய் மாநாடு நடத்தும் போது கூட, தம்பி நீங்க வச்சீங்களே கட் அவுட்டு, அந்த கட் அவுட் நான் வரைஞ்சது தம்பி, அதாவது இவரு இவரு தான் இதை கிரியேட் பண்றாரு. தமிழர்களுக்கு இந்த சேல சோழரோட வரலாறு, தமிழர்களுடைய வரலாறு seeman தான் ஏதோ அறிமுகப்படுத்தின மாதிரி இவர் பேசுவாரு. அந்த மாதிரி தான் இப்போ பாஜகவுடைய ஆட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆட்சிங்கிறது இஸ்லாமியர்களுக்கு எதிராக மட்டுமே அவங்களோட ஆட்சி இருந்துட்டு இருக்குது. இதை எதிர்த்து எல்லாருமே குரல் கொடு, எல்லாருமே கண்டனம் தெரிவிக்க தான் செய்றாங்க. அதாவது மனசாட்சி ஒரு அளவுக்கு துளி அளவுக்கு மனசாட்சி இருந்தாலோ, ஜனநாயகம் பாதுகாக்கப்படணும்னு சொல்லி யாருக்காவது துளி அளவு நம்பிக்கை இருந்தாலோ அவங்க இந்த பாஜகவுடைய அராஜகத்தை கண்டிப்பா கேள்வி கேட்க தான் செய்வாங்க. இதுல மத பாரபட்சம் எதுவுமே தேவையில்ல. திமுக, காங்கிரஸ், சமாஜ்வாதி, திரிணாமுல் காங்கிரஸ், ஆம் ஆத்மி, இப்படி எல்லா கட்சிகளுமே எல்லா இடங்களையும் கேள்வி கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இதுலயும் ஒரு படி தாண்டி போய் கம்யூனிஸ்ட் மாதிரியான கட்சிகள் அவங்க நாடாளுமன்றத்திலுமே கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாங்க, களத்துல வந்து சண்டை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ உத்தரப்பிரதேச மாதிரியான மாநிலங்கள்ல புல்டோசர் வச்சு இடிச்சு அராஜகம் செய்யும் போது கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த தோழர்கள், அந்த கட்சியை சேர்ந்த எம்பிகள் அந்த புல்டோசருக்கு முன்னாடி படுத்து அவ்வளவு பெரிய அந்த அராஜகத்தை தடுத்து நிறுத்துறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை சட்ட ரீதியா உச்சநீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போறாங்க. இப்ப சமீபத்துல உச்சநீதிமன்றத்துல ஒரு தீர்ப்பு வந்துச்சு, புல்டோசர் இடிக்க வந்து மாதிரி அராஜகம் செய்யக்கூடாது, சட்டத்தை ஒரு அரசு தன்னோட கையில எடுக்கக்கூடாது, ஒரு இடத்தை இடிக்கணும் அப்படின்றதா கூட அந்த மக்களுக்கு முன்னாடி தெரிவிக்கப்படணும், அவங்க மேல்முறையீடு செய்யறதுக்கான அவகாசம் கொடுக்கப்படணும்னு சொல்லி சமீபத்துல உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க பாருங்க. அதுல மிக முக்கியமான பங்கு, அந்த தீர்ப்பு வர்றதுக்கு மிக முக்கியமான பங்கு கம்யூனிஸ்ட் கட்சியோட மிக முக்கியமான ஒரு பங்கு. ஜமியத்துல் உலமா அவங்க சார்பிலே வழக்கு செஞ்சாங்க. அப்போ கம்யூனிஸ்ட் கட்சி எல்லாராலையுமே இங்க ஒரு பாஜகவில் நடக்கக்கூடிய அராஜகத்தை எதிர்த்து எல்லா ஜனநாயக அமைப்புகளும் கேள்வி கேட்கறதா செய்றாங்க. அந்த மாதிரி seeman சில இடங்களை பேசுறாரு. அவர் பேசிட்டதுக்கு அப்புறம் அவரு என்ன மனநிலைக்கு போயிடுறாருன்னா, நான் தான் இங்க பேசுறேன், ஆரம்பத்துல இருந்து நான் தான் இங்க சண்டை செஞ்சுட்டு இருக்கிறேன், இஸ்லாமியர்களுக்காக நான் தான் பேசுறேன், தமிழர் வரலாறு நான் தான் பேசுறேன்னு சொல்லி seeman என்ன செய்யறாருன்னா, இவரு ஒரு விஷயத்தை பேசிட்டாருன்னா அதுக்கு முன்னாடி யார் பேசினாலும் அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, நான் மட்டும்தான் இங்க பேசுறேன் அப்படிங்கிறாரு பாருங்க. இப்பேற்பட்ட தான் தான் அப்படின்ற ஒரு உடைய எண்ணம் இருக்கு பாருங்க. இதனாலதான் seeman டெபாசிட் கூட வாங்க மாட்டாரு. இதுக்கப்புறம் தான் seeman அந்த விஷயத்துக்கு வராரு. இறை தூதரே வந்து சொன்னாலும் இஸ்லாமியர்கள் கேட்க மாட்டாங்க, நீங்க இறை தூதரே இல்லைன்னு சொல்லிடுவாங்க அப்படின்ற அந்த சர்ச்சையான கருத்துக்கு seeman வராரு.
அவங்க அஞ்சு கடமையில ஆறாவது கடமை திமுகவுக்கு போடுறதுன்னு முடிவு எடுத்துட்டு இருக்கும்போது இறை இறை தூதரே வந்து திமுகவுக்கு போடாதீங்கன்னாலும் நீங்கள் இறை தூதரே இல்லைன்னு என் மக்கள் சொல்லுவாங்களே ஒழிய, அது அவங்கள பொறுத்த வரைக்கும் நான்லாம் பிஜேபியின் பி டீம்.
உன்னை நல்லா புரிஞ்சுக்கணும், இங்க யாருமே அஞ்சு கடமை தாண்டி திமுகவுக்கு ஓட்டு போடுறது ஆறாவது கடமை அப்படின்னு சொல்லி இங்க எந்த இஸ்லாமியர்களும் சொல்லல. இதுதான் இஸ்லாமியரோட நம்பிக்கை அப்படின்னு இங்க யாருமே பேசல. யாரோ ஒரு சிலர் திமுக கட்சியில இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகளோ அல்லது திமுகவுடைய கூட்டணியில இருக்கக்கூடிய யாரோ ஒரு சிலர் ஏதோ ஒரு ஆர்வ கோளாறுல ஏதோ ஒரு வாய் தவறி அந்த மாதிரி ஆர்வ கோளாறுல யாராவது பேசியிருப்பாங்களே தவிர, இது என்னவோ seeman எப்படின்னா இது என்ன ஒட்டுமொத்த இஸ்லாமியரோட நிலைப்பாடே இதுதான் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அது யாரோ அந்த கட்சியில இருக்கக்கூடிய ஒருத்தவங்க, நான் திரும்ப சொல்றேன், அது நியாயப்படுத்தல, அது தப்பு தான், அது யாரோ ஒருத்தவங்க அறியாமையில பேசுறது.
இன்று வரைக்கும் கைகளை வச்சு தூக்கி பாதுகாத்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களும் சரி, எங்களுடைய சின்னவர் உதயநிதி ஐயா அவர்களும் சரி, அவர்கள் பின்னால் நாங்கள் வழி நடப்பது எங்களுடைய கடமை. இஸ்லாமியர்களுக்கு ஐந்து கடமைகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆறாவது ஒரு கடமை என்னன்னா, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் இஸ்லாமியர்கள் அனைவரும் ஒருத்தன் விடாமல் எல்லாரும் போய் திமுக ஓட்டு போடுறது தான் நம்ம இஸ்லாமியர்களுடைய கடமை. இந்த கடமையை நம்ம நிச்சயமாக நிறைவேற்றணும். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இப்படி யாரோ ஒருத்தர் பேசுனதை வச்சுதான் seeman என்ன செய்யறாருன்னா, ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களும் இப்படிதான் இருப்பாங்க, திமுக ஓட்டு போடுறது ஒரு ஆறாவது கடமையாவே வச்சிருக்காங்கன்னு சொல்லி ஒட்டுமொத்த சமூகத்து மேலேயுமே seeman வந்து ஒரு போற போக்குல ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிட்டு இருக்கிறாரு. இந்த இடத்துல சீமானுக்குமே சரி, அல்லது திமுக இருக்கக்கூடிய அந்த ஒரு சிலர் இருப்பாங்கல்ல, அது மாதிரியான நபர்களுக்கு ஒரு விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா இந்த இடத்துல சொல்லிடுறோம். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கடமைகள்ல, இஸ்லாமிய அடிப்படை விஷயங்கள்ல யாராலுமே எந்த மாற்றமுமே செய்ய முடியாது. அஞ்சு கடமை, இதை செஞ்சா உங்களுக்கு ஆறாவது கடமை, இல்ல அஞ்சுல இருந்து ஒண்ணு லெஸ் பண்ணிக்கிற நாலாவது கடமை அப்படின்னு மாற்றவே முடியாது. காரணம், இது இறைவனால வகுக்கப்பட்ட சட்டங்கள். இது எல்லாமே ஒண்ணுமில்ல. நபிகள் நாயகம் அவங்க கிட்ட அவங்களோட மனைவி வந்து விளையாடுறாங்க. அவங்க தேன் சாப்பிடும் போது, நீங்க தேன் சாப்பிட்றதால எனக்கு உங்க வாயில இருந்து ஒரு வாடை வருது அப்படின்னு சொல்லி சும்மா கிண்டலுக்காக அவங்க விளையாடுறாங்க. இப்போ இப்படி தேன் சாப்பிட்றதால என் மனைவி மனசு கஷ்டப்படுதோ அப்படிங்கிறதுக்காக நபிகள் நாயகம் அந்த நேரத்துல என்ன செஞ்சாங்கன்னா, அப்படியா ஒரு இதுல இருந்து நாத்தம் வருதா, அப்ப நான் தேன் சாப்பிட்றது எனக்கு நானே ஹராமாக்கிக்கிறேன், இதை நான் வந்து நான் தவிர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இறைவன் வசனத்தை இறக்குறான், இறை கட்டளை இறக்குறான். நபியே, இது மாதிரி இறைவனால அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயத்த, அதை இறைவனால் ஹலாலாக்கப்பட்ட ஒரு விஷயத்த ஹராமாக்குறதுக்கோ, இறைவனால ஹலா ஹராமாக்கப்பட்ட ஒரு விஷயத்தை ஹலாலாக்குறதுக்கோ உங்களுக்கே உரிமை கிடையாது அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் அவர்களுக்கே ஒரு விஷயத்தை மாற்றுறதுக்கோ எக்ஸ்ட்ரா ஆட் பண்றதுக்கோ இங்க உரிமை கிடையாதுன்னு சொல்லி, இதுதான் இஸ்லாமிய சட்டம். ஆனா இதை இந்த இஸ்லாமிய சட்டத்தை தான் இஸ்லாமியர்கள் இன்னைக்கு வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு எந்த ஒரு கடமைகளுமே எந்த ஒரு மாற்றமும் கிடையாது, எக்ஸ்ட்ராவும் ஆட் பண்ண முடியாது, அதுல இருந்து மைனஸ் பண்ண முடியாதுன்ற நிலைப்பாட்டுல வாழ்றாங்க. யாரோ ஒரு சிலர் அந்த மாதிரி ஒரு மேடையில பேசிட்டாங்கன்றதுக்காக seeman என்ன பண்றாருன்னா, ஏதோ ஒட்டுமொத்த இஸ்லாமியர்களுமே இப்படிதான் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அப்படி போற போக்குல தட்டி விட்டு போறாரு. அடுத்து இன்னொரு வார்த்தையை சொன்னார்ல, இறை தூதரே வந்து சொன்னாலும் திமுக ஓட்டு போடுறதை மாத்த மாட்டாங்க, நீங்க இறை தூதரே இல்லைன்னு வேணா சொல்லுவாங்களே தவிர திமுக ஓட்டு போடுறத நிறுத்த மாட்டாங்க அப்படின்ற ஒரு வார்த்தையுமே தட்டி விட்டுட்டு போயிட்டு இருக்கிறாரு. இதுவுமே எந்த ஒரு இஸ்லாமியரும் அப்படியாப்பட்ட நிலைப்பாடுல திமுக தான் நமக்கு முழுமையான பாதுகாப்பு, திமுக ஓட்டு போடுறதா முழு நேர வேலை அப்படின்னு சொல்லி எந்த இஸ்லாமியர்களும் இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்திய அரசியல்ல யாருக்கு ஓட்டு போட்டா இந்த நாடு நலமா இருக்கும், யாருக்கு ஓட்டு போட்டா இந்த நாடு ஒரு மதசார்பற்ற நாடாவே எல்லா மக்களும் ஒற்றுமையா வாழ்றதுக்கு யாருக்கு ஓட்டு போட்டா சரியா இருக்கும்ன்ற அந்த ஒரு முடிவுல தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. இப்ப தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சிக்கு வர்றதுக்கான அவங்களுக்கான எல்லா தகுதியும் இருக்கு, மக்களுடைய ஆதரவு அவங்களுக்கு இருக்கு. அவங்க ஒரு ஒரு ஜனநாயக அமைப்புல எல்லா மக்களும் ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்ற அமைப்புல பாஜகவை முழுமையா எதிர்த்து அவங்க ஒரு அரசியல் செய்யறதால இவங்க ஆட்சி பொறுப்புக்கு வந்தாங்கன்னா எல்லா மக்களும் நலமோட இருக்கலாம், அந்த உத்தரப்பிரதேசம் மத்திய பிரதேசம் மாதிரி மதவெறியில சண்டை இல்லாம இங்க ஒரு நியாயமான ஆட்சி கிடைக்கின்ற அடிப்படையில தான் இங்க திமுகவுக்கு மக்கள் ஒரு ஆதரவு கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த திமுக இந்திய கூட்டணியுமே வலுப்படுத்தணும், தேசிய அளவுல எல்லா எதிர்கட்சிகளும் ஒன்று சேர்ந்து பாஜகவுக்கு எதிரணியில நிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்திய கூட்டணி வலுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்துல இருந்தாலும் அப்ப நாடு முழுக்க ஒரு ஒரு மதசார்பற்ற ஒரு அணி உருவாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இங்க திமுக ஆதரவு அப்படின்ற ஒரு நிலைப்பாடு எடுத்தாங்க. ஜமாத்துல் உலமா மாதிரியான பல அமைப்புகள் திமுகவுக்கு இந்த கடந்த தேர்தல்களில் ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்களே தவிர இதை தாண்டி திமுகவுக்கு ஓட்டு போடுறதான் கடமை, இறை தூதரே வந்து சொன்னாலும் கேட்க மாட்டாங்க அப்படி கிடையாது. இது நாட்டுடைய நலன், யாருக்கு ஓட்டு போட்டா சரியா இருக்கும், நாளைக்கு இவங்களோட சிறந்தவங்க யாரா வந்தாங்கன்னா அந்த சிறந்தவங்களை தான் தேர்ந்தெடுப்பாங்களே தவிர கண்மூடித்தனமா யாரையுமே ஆதரிக்க மாட்டாங்க. ஏன் இந்த கண்மூடித்தனமா அப்படின்னு சொல்றேன்னா, பல இஸ்லாமிய அமைப்புகளை பார்த்திருக்கலாம், பல இஸ்லாமிய அமைப்புகளோட தலைவர்கள் ஒரு காலத்துல இருந்திருப்பாங்க, அந்த தலைவர்கள் வழிநடத்திருப்பாங்க. ஆனா ஒரு கட்டத்துல அந்த தலைவர்களே சில இடங்களை எங்கேயாவது தவறான வழியில போயிருந்தா, அந்த தலைவர்கள் எங்கேயாவது தர தவறான வழியில போயிருந்தா, அந்த தலைவர் தவறான வழியில போனாலும் அதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். எப்படி seeman பல இடங்கள்ல வார்த்தையை விட்டுருவாரு, seeman பல இடங்கள்ல ஏதாவது ஏடா கூடம் செஞ்சிருவாரு, ஆனா இருந்தாலும் எங்க அண்ணன் seeman தான் அப்படி கண்மூடித்தனமா இல்லாம அந்த தலைவர்களே தவறு செஞ்சாலும் அதை தட்டி கேட்பாங்க. ஏன்னா இதை தான் நபிகள் நாயகம் சொல்லி கொடுத்தாங்க, இந்த வழிமுறையை தான் பின்பற்றோம்னு சொல்லி தான் இஸ்லாமியர்கள் பின்பற்றுவாங்களே தவிர கண்மூடித்தனமா எங்கேயுமே இருக்க மாட்டாங்க. சரி, இங்க ஏன் இஸ்லாமியர்கள் திமுக ஓட்டு போட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னோம். ஏன் சீமானுக்கு ஓட்டு போடல அப்படின்ற விஷயத்த சொன்னோம்னா, முத seeman எந்த நிலைப்பாட்டுல நிக்கிறான்றது முத அவருக்கே ஃபர்ஸ்ட் தெரியாது. ஒரு நாளைக்கு ஒரு பேச்சு, ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்த மாத்தி பேசணும்னு சொல்லி இப்படி ஒரு நாளைக்கு மாத்தி மாத்தி பேசுறதால யாருமே அவர் பின்னாடி முதல்ல நிக்க மாட்டாங்க. ஆரம்பத்துல பெரியார் தான் வழிகாட்டி, பெரியார் தான் பகுத்தறிவு பகல்வன் அப்படின்னு சொல்லி பெரியார் புகழ் பாடி மேடையில ஏற ஆரம்பிச்சாரு. அதுக்கு பிறகு பெரியாரே ஒரு கன்னடத்தை சேர்ந்தவர், பெரியார் ஒரு கன்னடியன், அவர் வந்து வந்தேரி, இவர் வந்து பெரியார் மட்டும்தான் இங்க பகுத்தறிவு பேசினாரா, வேற யாருமே பேசலையா அப்படின்னு சொல்லி பெரியாரா அப்படி போற போக்குல தட்டி விடுற மாதிரி, பெரியார் அவமதிப்பு செய்யற மாதிரி பல இடங்கள்ல பேசிட்டு இருக்காரு. அவரோட தம்பிகள் இன்னும் சில இடங்கள்ல கொச்சையாவும் போயிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி பெரியாரோட மேடைகள் ஏறி அன்னைக்கு வந்து கிருஷ்ண லீலைகள் பத்திலாம் அன்னைக்கு seeman பேசினாரு. இன்னைக்கு மாயோன் கண்ணன் அப்படின்னு சொல்லி தன்னோட நிலைப்பாடை மாத்திக்கிட்டாரு. இது இல்லாம திராவிட கட்சிகளை ஒழிக்கிறதுக்காக தான் நான் வந்திருக்கேன், இந்த திராவிடமே இல்லாம Tamil தேசியத்தை நான் கொண்டு வர போறேன் அப்படின்னு சொல்லி பேசுவாரு. ஆனா இதே seeman ஜெயலலிதா அவர்கள் ஆட்சிக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக இவர் போய் பிரச்சாரம்லாம் செய்வாரு, இவர் கட்சிக்கு அதுக்காக வேலை செய்வாங்க. இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தங்களோட நிலைப்பாட்டை மாத்திப்பாங்க. எடப்பாடி சசிகலா இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை ஏற்படும் போது போய் சசிகலாவை போய் சந்திச்சு அந்த இடத்துல போயிட்டு நான் என்ன எடப்பாடி கிட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தணுமா, கட்சி ஒண்ணு சேர்றதுக்கான ஏற்பாடு செய்யட்டுமா அப்படிங்கிற ஏற்பாடு செய்வாரு. உங்களுக்கு தான் திராவிட கட்சிகளை ஒழிக்கிறதுனா உங்க நோக்கம், அப்ப ஏன் அவங்கள்ட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்தி அந்த கட்சியை வழி நடத்துறதுக்கு ஏன் யோசிக்கிறீங்க அப்படின்னா, அப்ப இவரோட இவரோட ஒட்டுமொத்த டார்கெட் என்னன்னா, இவருக்கு இந்த திராவிடத்தை ஒழிக்கணுமோ இந்த Tamil தேசியம் பேசணும் இல்ல, திமுகவுடைய ஓட்டை பிரிக்கணும். திமுகவுடைய ஓட்டை பிரிக்கிறது மட்டும்தான் அவருக்கு டார்கெட். seeman ஜெயிக்கிறது அவருக்கான டார்கெட் இல்ல. அவருடைய நோக்கம் முழுக்கவே அவரு நம்ம இந்த திமுகவுடைய ஓட்டை பிரிக்கணும், திமுக ஓட்டு இல்லாம ஆக்கணும் அப்படின்றதான் அவரோட அரசியல் ஃபார்முலாவே இருக்கிறாரு. அதே மாதிரி நான் ஒரு ஈழத்து பெண்ணை தான் திருமணம் செய்வேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கு பிறகு நான் தன்னோட நிலைப்பாடு எப்படி மாத்திட்டாருன்னா, பிரபாகரனுக்கு மரண தண்டனை விதிச்ச ஜெயலலிதா அவருடைய ஆட்சியில பிரபாகரனுக்கு மரண தண்டனை விதிக்கப்படுது. அந்த மரண தண்டனைக்கான தீர்மானம் நிறைவேற்றின சபாநாயகர் காளிமுத்து அவருடைய மகளை திருமணம் செஞ்சுக்கிறாரு. அப்ப அங்கேயுமே ஒரு நாளைக்கு ஒரு பேச்சு. சீமானோட ஒரு படி தூக்கி சாப்பிட்டதா அவங்களோட தம்பிகள், அவருடைய தம்பி சாட்டை துரைமுருகன், அந்த வீடியோல கூட அவர்கள் வலதுபுறமா உட்காந்துட்டு இருக்கிறாரு. அந்த சாட்டை துரைமுருகன் பார்த்தோம்னா ஆரம்பத்துல விஜயை பத்தி பயங்கரமான பில்டப் கொடுத்தாங்க. விஜய் அரசியல் மாநாடு நடத்தக்கூடிய அன்னைக்கு மதியம் வரைக்கும் அன்னைக்கு மதியம் வரைக்கும் விஜய் அப்படியாப்பட்டவர், விஜய் அந்த படத்துல இந்த டைலாக் பேசியிருக்காரு தெரியுமா, திமுகவோட கதற விட போறாரு விஜய், அப்படி இப்படின்னு சொல்லி விஜயை பயங்கரமா பில்டப் பண்ணி விஜய் தான் அடுத்த மாற்றம் சொல்லி பேசிட்டு இருந்தாரு. ஆனா விஜய் அந்த மாநாட்டுல திராவிடமும் வேணும் Tamil தேசியமும் வேணும், திராவிடத்தை ஆதரிச்சு பேசுனதால உடனே அப்படியே வண்டி ரஜினி பக்கம் திருப்பிட்டாங்க. விஜய்லாம் ஒரு நடிகரா, விஜய்லாம் எப்படியாப்பட்ட ஒரு மோசமான ஆளு அப்படின்னு சொல்லி உடனே அந்த ஸ்பாட்ல அந்தர் பல்ட்டி அடிக்கிறாங்க. இன்னைக்கு என்னன்னா ரஜினி புகழ் பாடிக்கிட்டு ரஜினி வந்து எப்படியாப்பட்ட சிறப்பான மனிதன் தெரியுமா அப்படின்னு பேசுறாங்க. இதே சாட்டை துரைமுருகன் தான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ரஜினியை பத்தியும் அவங்களுடைய மகளை பத்தி அவ்வளவு கொச்சையா தரக்குறைவா பேசினாரு. இன்னைக்கு ரஜினியோட புகழ் பாடிட்டு இருக்கிறாரு. அப்போ உங்களுடைய அரசியல் நீங்க எதுலையுமே தெளிவா இல்லாம ஒரு நாளைக்கு ஒரு கருத்து, ஒரு நாளைக்கு ஒரு பேச்சு இருக்கிறதாலதான் இந்த சீமானுடைய அரசியலை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இல்ல யாருமே அதை ஆதரிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. அதனால இப்பேற்பட்ட இப்ப இவங்களை இவங்களை ஓட்டு போடல, சீமானுக்கு ஓட்டு போடல அப்படின்ற விரக்தியில தான் இதுக்கு முன்னாடி இஸ்லாமியர்களை பார்த்து சாத்தானுடைய பிள்ளைகள் அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னாரு. இன்னைக்கு இறை தூதர் வந்து சொன்னாலே இறை தூதரை நீங்க இறை தூதர் இல்ல அப்படின்றவாங்க அப்படின்னு சொல்லி அப்போ இப்படி seeman பேசுறது எல்லாமே அவரோட விரக்தியில தான் பேசியிருக்காரு. இவர் என்னதான் விரக்தியில பேசினாலும் seeman இப்பேற்பட்ட ஒரு நாளைக்கு மாற்றி மாற்றி பேசக்கூடிய இந்த அரசியலை விடுற வரைக்கும் சீமானுடைய அரசியல் வெற்றி அப்படிங்கிறது வாய்ப்பில்லை ராஜா.
பேட்டை பராக்.